வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பிறந்த தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 22. 22ன்றவங்க பார்த்தீங்கன்னா ராகுவின் அடிப்படையில் வரக்கூடிய ஆட்கள். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகுன்னு வந்துட்டாலே காலதாமதம், சரிங்களா? காலதாமதமானாலும் நல்ல வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். எல்லாமே லேட் பிக்கப் சொல்கிறாங்களே, அது நிறைய இவங்களுக்கு நடக்கும், சரிங்களா? அதாவது 22, 2 கூட்டல் 2 எவ்வளோ வருது? 4. 4ன்னு வந்தால் ராகு ஆதிக்கத்தில் வரும். அப்போ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுப்புணர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த பொறுப்புணர்ச்சி நிறைய வந்து குடும்பத்தில் இன்வால்மெண்ட் வந்து நல்லபடியாக வாழ்க்கை அமைய வைல்டு ரோஸ் அப்படின்ற மலர் மருந்து இவங்களுக்கு எடுத்துட்டாங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். <clears throat> Sorry, மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ் கண்ணன். அதாவது இப்படி எடுத்துக்கலாமே, 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதியில் பிறந்தவங்க எல்லாமே ராகுவின் ஆதிக்கம் உள்ளது வருவாங்க. ராசியில் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகம் சொல்லுவாங்க. கொஞ்சம் பொறுப்பற்ற தன்மை இருக்கும் இவங்களுக்கு, இயற்கையாகவே இருக்கும். கொஞ்சம் சோம்பேறியாகவும் இருப்பாங்க. நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறணும்னா வைல்ட் ரோஸ் எடுத்து தினந்தோறும் ஒரு வேளை எடுத்திங்கன்னா போகிறோம், ஒரு முறை எடுத்திங்கன்னா போகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.